ஹாய்ங்க, இன்றைக்கி ஹெல்த்தியான அவரைக்காய் முட்டை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை ரெண்டு பொரியல் பண்ண எடுத்திருக்கேன். அவரைக்காய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் தேவைக்கேற்ப. இப்போது கடுகு சேர்த்துடலாம். வெங்காயம், இதில் வந்து கருவேப்பிலையை தக்காளி போடலை, ஏன்னா முட்டை சேர்க்க போகிறோம் இல்லையா, அது ரெண்டு போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வெறும் ஆனியன் தான் போடுறேன். நல்லா வெங்காயம் செவந்ததும் இந்த அவரைக்காய் கட் பண்ணி வச்சது இதில் சேர்த்துடுறோம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க காயை. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டோம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடியும் போட்டுடுறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாத்தூள் தீயாத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடணும். காய் நல்லா வேகிற அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. கிளறி கிளறி விடுங்க டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வேகட்டும். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருது. நல்லா கிளறி விட்டுடலாம் ஒன்று போல். நல்லா ஒரு ஃபைவ் மினிட் கிளறி கிளறி வேக வச்சுடுங்க. தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும். தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. இரநூறு எம்எல்ஏ அதிகம்தான்.
அவரைக்காய் வந்து நல்லா வேகணும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே கிளறி விட்டு ட்ரை பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நல்லா ரெண்டு முட்டையோ நாலு முட்டையோ காய் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முட்டையை சேர்த்துடலாம். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுருங்க. நல்லா காயோட மேஷ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுற அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கிளறணும். பாருங்கள், சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த காயோட ரசம் சாதமோ இல்லை சாம்பார் சாதமோ நல்லா சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஹெல்தி, ரொம்பவே இரும்பு சத்து நிறைஞ்சது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள காய்னா இந்த அவரைக்காய் தான். இதோட முட்டையும் சேர்த்துட்டோம். அவரைக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி முட்டை சேர்த்து நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் பொரியல் பரிமாற தயாராகிடுச்சு. இந்த மாதிரி பொரியல் நீங்களும் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா முட்டையும் காயும் ஒன்று போல் தண்ணி இல்லாமல் நம்ம ட்ரை பண்ணி எடுக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Okay, bye.